Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம வேலைகள், அதாவது வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம சித்துக்களை ரொம்ப அதிவேகத்தில் அற்புதமாக செய்யக்கூடிய உச்சிஷ்ட காளியினுடைய உபாசனை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுன்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து மாந்திரிக தொழிலில் இருக்கிறோம், எல்லாரும் வாக்கு குறி சொல்கிறோம் அப்படின்னா ஒரு சில ஜோதிடர்களும் ஃபோன் பண்ணி கேட்குறதுன்னா, சாமி நாங்கள் இந்த மாதிரியான ஆன்மீக துறையில் இருக்கிறோம், நாங்களும் வந்து இந்த உச்சிஷ்ட காளியை வந்து உபாசனை எடுக்கிறதுக்கு நாங்களும் வந்து பல இடங்களில் போய் பார்க்குறோம். அவங்களுக்கு குடுவை கொடுக்குறாங்க, எந்திரம் கொடுக்குறாங்க, மை கொடுக்குறாங்க, அதுக்குண்டான மந்திரங்கள், பூஜை முறைகள் எல்லாமே சொல்லித்தராங்க. நாங்களும் செஞ்சு பார்க்குறோம். ஆனால் சித்தியான பாடு இல்லை சாமி. நாங்களும் 48 நாள் விரதம் இருக்கிறோம், 90 நாள் விரதம் இருக்கிறோம், வருஷக்கணக்கில் விரதம் இருக்கிறவங்களாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து ரொம்ப நாளாக விரதம் இருந்துட்டு இருக்கிறோம், ஆனால் அதற்குண்டான எந்த ஒரு அதிர்வலையுமே வர மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? அதாவது எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையும் சரி, நீங்கள் இப்போ உபாசனை எடுக்கணும், சித்தி பண்ணணும்னா நீங்கள் இருந்த இடத்துலையே வந்து சித்தி பண்ணணும்னா உங்களுக்கு தவ வலிமை வேணும். சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லித் தரதில்லை. சரிங்களா? அப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல அந்த காலத்தில் இருந்தவங்களுக்குலாம் வந்து தவ வலிமை இருந்தது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, தவம் பண்ணியே வந்துட்டு அவங்க வந்து மழை வர வச்சு காட்டினாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு காட்டினாங்க. சரிங்களா? அப்போ அவங்களுக்கு வந்து என்னென்னா, இருக்கிற இடத்துல வந்து தவம் பண்ணியே எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையுமே வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருந்தது. அதனால் அவங்க அதெல்லாம் செஞ்சு காட்டினாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலைக்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த தவ வலிமைங்கிறது ரொம்ப கம்மி. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரியான தெய்வ தேவதையினுடைய அதிர்வலைகள் வந்து எங்கே இருக்குதோ அங்கே வச்சு தான் நம்ம வந்து எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையுமே நம்ம வந்து சித்தி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது இன்றைக்கி யாருமே நிறையா பேர் சொல்கிறதில்ல. சரிங்களா? இப்போ இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம தெரிஞ்சுட்டு இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்குள்ளே நம்ம வரும்பொழுது அதனுடைய விஷயங்கள் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு அதற்கப்புறம் நம்ம நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்குண்டான ஒரு துல்லிய பலன்கிறது நீங்கள் வந்து பார்க்கலாம் கண்கூடாவே. சரிங்களா? சரி, இது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்படியான முறைகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொடுக்க கொடுக்க என்னுடைய பல வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவிலும் வர வீடியோக்களும் நான் ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிகிட்டே வருவேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? அப்போ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உச்சிஷ்ட காளியை வந்து வசப்படுத்தக்கூடிய ஒரு முறை தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அமாவாசை நாளைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல ஈச்ச மரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த ஈச்ச மரத்தினுடைய வடக்கு திசையில் தான் நல்லா சுத்தம் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்துல மஞ்சள் நீரெலாம் தெளித்து விட்டுட்டு நல்லா அந்த இடத்துல வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வாசனை திரவியங்கள்லாம் நல்லா தெளித்து விட்டுறணும். வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு அளவு வந்து குறிப்பிட்டுக்கணும். சரிங்களா? இப்போ 8க்கு 8, 4க்கு 4 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா அளவுகள் குறிப்பிட்டு அந்த அளவுகளுக்கு உண்டானபடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அஷ்டதிக் பந்தனம். சரிங்களா? கட்டு கட்டணும். கட்டு கட்டிட்டு அதுக்குள்ளே உட்காந்து தான் நீங்கள் வந்து மந்திர உச்சாரணங்கள் பூஜை முறைகளை செய்யணும். அப்போ அந்த மாதிரியான கட்டுமுறைகளை தெரிஞ்சு வச்சுக்கணும் முதல்ல. அந்த மாதிரியான கட்டுமுறைகள் தெரிஞ்சு வச்சு அதுக்குண்டான அளவின்படி வந்து கட்டு கட்டிட்டு அதற்குள்ளே வந்து என்ன வந்து கேட்டிங்கன்னா நல்லா அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு சாம்பலில் வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் இருக்குது. இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு நல்லா பெரிய அளவில் வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து நீங்கள் வந்து அமர்ந்து நீங்கள் என்ன பண்ண கேட்டிங்கன்னா, உங்களுடைய இரு கைகள்லையும் வந்துட்டு 2 மண் அகல் விளக்கு வச்சுக்கிட்டு அதில் வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிக்கணும். சரிங்களா? இழுப்பெண்ணையில் தீபம் ஏற்றிட்டு முறையாக வந்து உடல் சுற்றி மன சுத்தியோட கீழே வந்து நீங்கள் என்ன பண்ண கேட்டிங்கன்னா கருப்பு வர்ண பட்டு கருப்பு வர்ண காட்டன் துணி இருக்கு இல்லைங்களா, காட்டன் துணியை விரிப்பை விரித்து அதற்கு மேலே அமர்ந்து நீங்கள் கருப்பு கம்பளின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதை விரித்து அதற்கு மேலே அமர்ந்து நீங்கள் வந்து மந்திர உச்சாரணங்கள் கொடுக்கலாம். அப்போ அந்த மாதிரியான இடங்களில் வந்துட்டு அந்த மாதிரி கருப்பு கம்பளி விரித்து அதற்கு மேலே அமர்ந்து இரண்டு கைகள்லையுமே 2 மண் அகல் விளக்கில் வந்துட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கு முதல்ல என்ன பண்ண கேட்டிங்கன்னா கட்டு கட்டிட்டு கட்டுக்கு வெளியே வந்து என்ன பண்ண கேட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் வந்து ஒரு சில மந்திரங்கள் சொல்லும் பொழுது ஒரு சில அதற்குண்டான தேவதைகள் உபதேவதைகள் வந்து முதல்ல வருவாங்க. அந்த உபதேவதைகளுக்கு உண்டான படையலெல்லாம் நீங்கள் முதல்ல கொடுத்துடணும். சரிங்களா? உபதேவதைகளுக்கு உண்டான படையெல்லாம் நீங்கள் முதல்ல கொடுத்துட்டு அதனுடைய மையப்பகுதியில் நீங்கள் அமர்ந்து மந்திர உச்சாரணங்களை கொடுக்கணும். நீங்கள் வந்து இந்த பூஜைகள் வந்துட்டு நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் செய்யும் பொழுது அதனுடைய அதிர்வலைகள் வந்துட்டு உங்களுக்குள்ளே இறங்குறது நல்லாவே கண்கூடாவே உணர முடியும். இதை நீங்கள் முறையாக வந்து வசப்படுத்திட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் காலையை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த அஷ்டகர்ம சித்துக்கள்லாம் ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதற்கப்புறம் செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.